Seeman ட்ட எப்போதுமே ஒரு பழக்கம் உண்டு, யாராக இருந்தாலும் பேசி வீழ்த்திடுவார். இப்போ என் மகள் பேசிதான் வீழ்த்தப்பட்டிருக்கிறார். Seeman என்ன போர் வீரனா, போர் மறவரா? தம்பிகள் போராடுகிறார்கள், தலைவன் போராடவில்லை. நாம் தமிழரை தூக்கி வைத்து கோடிக்கணக்கிலே செலவழித்து விட்டு இன்றைக்கு கொட்டகையில் கூட வாழ முடியாமல் தவித்து கொண்டிருக்கிற இளம் தலைமுறையை போண்டிகளாக்கி விட்டது பெருமை அண்ணன் seemanுக்கு உண்டு.
Reflect நேயர்களுக்கு வணக்கம். நிகழ்ச்சிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு வேண்டுகோள். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க நேயர்களே. சரி வாங்க, இன்றைய நேர்காணலின் சிறப்பு விருந்தினரான தமிழ் தேசிய போராளி திரு முகில் அவர்களை நிகழ்ச்சிக்கு வரவேற்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
நீங்கள் Veerappan அவர்களுடைய இருந்து பயணித்தவர். அவருடைய மகள் வந்து இன்னைக்கு கிருஷ்ணகிரி தொகுதியில் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளராக களமிறங்கி இருக்கிறாங்க. உங்களுடைய முதற்கட்ட பார்வை?
பெரும் மதிப்பிற்குரிய எல்லை காத்த போர் மறவர் வீரப்பனார் அவர்கள் தனது இருபத்தி நான்காவது வயதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளிலேயே கர்நாடக மாநிலம் ஹன்னூர் தொகுதியில் காங்கிரஸை ஆதரித்து வாக்குகள் சேகரித்தார். பெந்தனகவுடா என்கிற ஒரு வேட்பாளருக்காக களமிறங்கி மாதேஸ்வர மலையை சுற்றி இருக்கிற அனைத்து கிராமங்களிலும் போய் ஓட்டு சேகரித்து காங்கிரஸை வெற்றி பெற வைத்தார். பெந்தனகவுடா மறைவிற்கு பிறகு ராஜகவுடா அந்த பதவிக்காக போட்டியிடுகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றிலிருந்து எண்பத்தி நாலு பிறகு எண்பத்தி ஒன்பது போன்ற தேர்தல்களில் ராஜகவுடாவை ஆதரித்து கிராமம் கிராமமாக போய் வாக்கு சேகரித்து ராஜகவுடாவை வெற்றி பெற வைத்தார். இந்த வெற்றியானது அவருடைய வாழ்வியல் முழுவதும் ஒரு தொடர்ச்சியான அரசியல் புரிதல் மட்டுமல்ல, அதிகார மையத்தில் இருப்பவர்கள் ஆட்டி விற்கிற வேலையையும் தொடர்ந்தார்கள். ஏனென்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு எண்பத்தி ஒன்பதுகளில் ராஜகவுடாவை ஆதரித்த வீரப்பனார் ராஜகவுடாவை எதிர்த்து போராடிய ஐக்கிய ஜனதாதளம் கட்சியினுடைய சார்பாக போட்டியிட்ட நாகப்பா அவர்களும் எதிர்க்களத்திலே நின்றார்கள். ஆனால் ராஜகவுடா வெற்றி பெறுவதற்கு வீரப்பனார் மிகப்பெரிய உதவியாக இருந்ததை கோபமடைந்த நாகப்பா அவர்கள் பழி தீர்ப்பதற்காக பல்வேறு யுக்திகளை கையாண்டு வீரப்பனாரை வீழ்த்த வேண்டும் என்று கருதிதான் கோட்டையூர் பங்காளிகளான மாதையன் வகையரா அவர் அணையூர் அனைத்து பங்காளிகளுக்கும் ஆயுதங்களை டிஎஃப்ஓ சீனிவாசனின் மூலமாக கொடுத்து காட்டுக்குள்ளேயே அவரை துவம்சம் செய்வதற்கான வேலை திட்டங்களை தொடங்கினார்கள். ஆக ஆரம்ப புள்ளி வீரப்பனாருக்கு காங்கிரஸ் பேரியக்கத்தின் மீது மிகப்பெரிய அளப்பரிய நம்பிக்கை இருந்த காரணத்தால், அந்த இயக்கத்தின் மீது பற்று கொண்ட காரணத்தால் வீரப்பனார் அவர்கள் தொடர்ச்சியாக காங்கிரஸை ஆதரித்தார்.
ராஜகவுடா அவர்கள் வீரப்பனாரை வந்து அவர் செய்த தவறுகளை, அவர் செய்த குற்றங்களை சரி செய்வதற்காக கர்நாடக சட்டமன்றத்திலேயே தனிநபர் விசாரணை, தனிநபர் விவாதங்களிலே இதை வைத்து எடுத்துரைத்திருக்கிறார்கள். அது இன்றைக்கும் கர்நாடக சட்டசபை ஏடுகளிலே பதிவாகி இருக்கிறது. அண்ணன் கூசே மாதையன் அவர்கள் தொடர்ந்து வீரப்பனார் அவர்கள் காடுகளுக்குள் சென்றதற்கு பிறகும் கூட ராஜகவுடாவை தொடர்ந்து ஆதரித்தார்கள். குறிப்பாக காங்கிரஸ் பேரியக்கத்தை ஆதரித்த குடும்பம். அவர் வேறு வழி இல்லாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளுக்கு எண்பத்தி ஒன்பதுகளுக்கு பிறகு காடுகளில் பயணிக்க வேண்டிய ஒரு துர்பாக்கிய நிலை ஏற்பட்டதற்கு பிறகு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறுகளில் நக்கீரன் இதழுக்கான பேட்டியில் கூட கடுமையாக அரசியலை பற்றி தான் அவர் அலசுகிறார். ஏனென்றால் அவர் அன்றாட அரசியல் நிகழ்வுகளை வானொலி செய்திகளின் மூலமாக கேட்டறிவார். குறிப்பாக ஊட்டி வானொலி நிலையம், கோவை வானொலி நிலையம், இதெல்லாம் அந்த பகுதியில் எடுக்கக்கூடிய வானொலி நிலையங்கள். வெரித்தாசு வானொலி நிலையத்தை, லண்டன் பிபிசி வானொலி நிலையத்தை, புலிகளின் குரல் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொண்டு உலகளாவிய அரசியலை தனதாக்கி வைத்திருந்தவர். அந்த அடிப்படையில் அவருக்கான அரசியல் தளம் என்பது கர்நாடகம் மட்டுமல்ல, தமிழ்நாட்டையும் சற்று திரும்பி பார்க்க வைத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறுகளில் பார்த்தோமேயானால் திராவிட முன்னேற்றக் கழகத்தை ஆதரித்து மிகப்பெரிய நீண்ட பேட்டியை அவர் வழங்கியிருக்கிறார். அந்த பேட்டியானது தமிழக மக்களை உலுக்கியது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக அரசை வீழ்த்தியது. அவ்வளவு மிகச்சிறப்பு வாய்ந்த அந்த பேட்டி. அந்த பேட்டியிலே முத்தமிழ் அறிஞர் கலைஞர் கருணாநிதி அவர்களை இந்த மண்ணை ஆள்வதற்கு ஒரு வாய்ப்பு மீண்டும் அவருக்கு கொடுத்து பாருங்கள் என்றெல்லாம் அவர் பேசினார். ஜெயலலிதாவை ஏன் வெறுத்தார் என்பது நமக்கு அனைவருக்கும் தெரியும். வாச்சாத்தி வன்கொடுமை வழக்கிலிருந்து. அது மட்டுமல்ல, மேற்கு தொடர்ச்சி மலை காடுகளில் வாழ்ந்து கொண்டிருக்கிற அன்றாடங்காட்சியான மலைக்கிராம மக்கள் மீது கட்டவிழ்த்து விடப்பட்ட மிக கொடுமையான அடக்குமுறை ஏவல்களையும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மீது ஒரு கெட்ட பெயரை ஏற்படுத்தி வைத்திருந்தார் அவரே. அதனால் ஜெயலலிதா அம்மையாரை கடுமையாக வசைபாடிய வரலாறுகள் உண்டு. இது அவருடைய அரசியல். அதற்கு பிறகு அவருடைய துணைவியார் அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியிலே போய் சேருவதற்கான முயற்சிகளை செய்தார்கள். பாட்டாளி மக்கள் கட்சியில் விரட்டி அடிக்கப்பட்டார்கள். ரெண்டு பெண் குழந்தைகளோடு போய் தைலாபுரம் தோட்டத்திலே சில வாய்ப்புகளுக்காக காத்திருந்து விரட்டி அடிக்கப்பட்ட வரலாறுகளை அவர்களே பதிவு செய்கிறார்கள். பிறகு விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலே தன்னை இணைத்து கொண்டு களமாட வேண்டும் என்று கருதிய முத்துலட்சுமி அன்னியார் அவர்கள் ஏனோ அவருடைய புரிதல் தவறாக இருந்த காரணத்தால் சிறிது காலம் அரசியலிலிருந்து ஓய்வெடுத்து கொண்டு பெண்ணாகரம் தருமபுரி மாவட்டம் தொகுதியிலே சுயேட்சையாக நின்று சுமார் பத்தாயிரம் வாக்குகளை பெற்று நான்காவது இடத்திற்கு தள்ளப்பட்ட சூழலில்தான் மீண்டும் ஒரு அரசியல் இயக்கத்தில் இணைய வேண்டும் என்று கருதி கொண்டிருந்த அந்த காலகட்டத்தில் அண்ணன் வேல்முருகன் அவர்களால் தொடங்கப்பட்ட தமிழக வாழ்வுரிமை கட்சியில் தன்னை இணைத்து கொண்டார். அதற்கு பிறகு வீரப்பனாருடைய இரண்டாவது பெண் குழந்தையான விமலாராணி என்று சொல்லுகிற விஜயலட்சுமி அவர்கள் இன்றைக்கு தமிழக வாழ்வுரிமை கட்சியிலே தகவல் தொழில்நுட்ப பிரிவிலே களமாடி வருகிறார். இப்பொழுது மூத்த பெண் குழந்தை எங்களது மகள், அன்பு மகள், வீரப்பனார் பெற்றெடுத்த உயிருக்குயிராக நேசித்த மகள், ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டுகளில் அரசியல் நிலைப்பாட்டிற்கு வர வேண்டும் என்று ஆசைப்பட்ட அவருடைய தாய் தாயாரை பின்பற்றி அரசியலை படிக்க வேண்டும் என்ற ஆர்வம் அந்த குழந்தைக்கு ஏற்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபதிலே அது ஒரு மிகப்பெரிய ஒரு மோசமான சூழலான அரசியல் நிலைக்கு தள்ளப்பட்டார். காரணம், அவர் திருமணம் செய்து கொண்ட காரணத்தால், கணவருடைய பேச்சை கேட்க வேண்டிய இக்கட்டான சூழலுக்கு தள்ளப்பட்ட காரணத்தால் பாரதிய ஜனதா கட்சியிலே ஒரு ஓபிசி என்று சொல்லக்கூடிய பிற்படுத்தப்பட்டோர் நலவாரியத்தினுடைய மகளிரணி மாநில துணைத் தலைவியாக பாரதிய ஜனதா கட்சியிலே அங்கீகரிக்கப்பட்டார். ஆனால் அந்த அங்கீகாரம் எப்படி வந்ததென்றால், பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களின் மூலமாக பாரதிய ஜனதாவிலே ஐக்கியமாகுவதற்காக பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வீரப்பனாருடைய பெண்ணை பாரதிய ஜனதாவில் இணைத்தால் வன்னியனுடைய வாக்குகளை நாம் எளிதாக வாங்கிவிடலாம் என்ற பகல் கனவு பாரதிய ஜனதாவை நினைக்க வைத்தது. ஆனால் பாரதிய ஜனதாவில் அவருடைய செயற்பாடுகள் கடந்த மூன்று ஆண்டுகளாக எவ்வித செயற்பாடும் இல்லை. அண்மையிலே கூட மகள் பேட்டி கொடுக்கிற போது, யாரும் என்னை எதற்கும் அழைக்கவில்லை, பிறகு ஏன் அந்த இயக்கத்தில் நான் தொடர வேண்டும், பயணிக்க வேண்டும், ஆகையால் மக்கள் பணியாற்ற வேண்டும் என்பது என் மனதிற்குள் ஆழமாக ஊறியிருக்கிறது, வேறு வழி இல்லை, அந்த இயக்கத்தை விட்டு நான் வெளியேறுகிறேன், அந்த கொள்கைகள் பிரகடனங்கள் போலியானவை என்பதை மூன்றாண்டுகள் கழித்து உணர்ந்துதான் இன்றைக்கு நாம் தமிழர் கட்சியிலே தன்னை இணைத்துக் கொண்டிருக்கிறார்.
இதில் ஒரு சந்தேகம் சார். அவருடைய கணவருடைய அழுத்தத்தின் காரணமாக பிஜேபியில் சேர்றாங்கன்னு சொல்கிறீங்க.
ம்
மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு அங்கே இருக்கக்கூடிய நிதர்சனத்தை புரிஞ்சுக்கிட்டாங்கன்னு சொல்கிறீங்க. இது ரெண்டும் ஒன்றுக்கு ஒன்று முரணா இல்லையா?
இல்லை, கணவருடைய பேச்சை தட்ட முடியாது எப்போதுமே. அது ஒரு அடக்குமுறைகளுக்குள் தான் பெண்கள் வாழ முடியும். இப்பொழுது கணவரோடு வாழவில்லை, அது மிக முக்கியமானது. அப்பொழுது கணவருடைய கட்டுப்பாட்டில் இருந்ததால் அவர் சொல்லுகிறபடி பாரதிய ஜனதாவில் நெருக்கடி கொடுத்தார்கள், சேர்ந்தார்கள். ஆனால் இப்பொழுது கணவர் இல்லை, யாரும் நெருக்கடி கொடுக்கவில்லை, சுதந்திரமாக இருக்கிற என் மகள் சுயமாக முடிவெடுத்தார்கள். நாம் தமிழரில் பயணிப்பதுதான் சரியான திட்டம் என்பதை அவர்கள் யூகித்து சேர்ந்திருக்கிறார்கள். ஆனால் என் மகள் வித்யாராணி தகப்பனாரோடு களத்திலே போராடிய சிறிய சித்தப்பாக்கள் நிறைய பேர் நாங்கள் இருக்கிறோம்.
எங்களிடம் கேட்டிருக்கலாம், எந்த இயக்கத்தில் சேர்ந்தால் நம்மை இணைத்து கொண்டு இந்த மக்களுக்கு கடமையாற்ற வேண்டும் என்று கேட்டிருந்தால் நாங்கள் சரியான பதிலை சொல்லியிருப்போம். களத்திலே போராடிய அனைவரும் எந்த இயக்கத்திலும் சாராமல் நாங்கள் தனியாகவே நின்று கொண்டிருக்கிறோம். காரணம், இங்கே இருக்கிற அரசியலின் சூழ்ச்சிகள், அரசினுடைய தன்மைகள் அருவருப்பாக இருப்பதால் நாம் ஒரு பார்வையாளனாக நின்று கொண்டு பார்த்து கொண்டிருக்கிறோம். ஏனென்றால் இந்த மக்களை முட்டாளாக்குகிற அரசுகள் தான் இந்த மண்ணிலே தொடர்ந்து ஆட்சி அதிகாரத்தை கையிலே வைத்து கொண்டிருக்கிறது. ஆகையால் நாம் எந்த அமைப்பிற்கும் செல்லாமல், எந்த கட்சிக்கும் வாக்கு கேட்காமல் தனியாக நின்று வேடிக்கை பார்ப்பதை சரியானது என்று தான் நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம். ஆக எங்களது மகள் திடீரென seeman-ஐ சந்தித்த போதும், seeman-ட்ட எப்போதுமே ஒரு பழக்கம் உண்டு, யாராக இருந்தாலும் பேசி வீழ்த்திடுவார். இப்போ என் மகள் பேசி தான் வீழ்த்தப்பட்டிருக்கிறார். நான் கூட seeman இடத்துல வீழ்ந்து போனதுக்கு காரணம் பேச்சு தான். இன்றைக்கு ஆயிரம் ஆயிரம் தொண்டர்கள் வீழ்ந்து கிடப்பதுக்கு காரணமும் பேச்சு தான், செயற்பாடு ஒன்றும் இல்லை. ஆனால் என் மகள் நேற்றைய தினம் ஒரு அறிக்கை கொடுத்திருக்கிறார்கள். என்னுடைய அசையா சொத்துக்கள் ஐந்து லட்சம் ரூபாய், அசையும் சொத்துக்களாக இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் வங்கியிலே நான் வைத்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். பெருமைக்குரிய விஷயமாக இருந்தாலும் இந்த அஞ்சேகால் லட்சத்தையும் நீங்கள் அழித்துவிடக்கூடாது என்பதிலே தான் நாங்கள் கவனமாக இருக்கிறோம். காரணம், நீங்கள் கேள்வி கேட்கலாம், ஏன் அழித்து விட அழித்து விடுவார்கள் என்ற கேள்வியை நீங்கள் வைக்கலாம். கடந்த சட்டமன்ற நாடாளுமன்ற தேர்தல்களில் Naam tamilar Katchi-யில் போட்டியிட்ட எல்லோரும் போண்டிகளாகவே போனார்கள், ஆண்டிகளாகி போய் நான் போனார்கள், அந்த இயக்கத்தை விட்டே வெளியேறினார்கள். இன்றைக்கு எங்கே இருக்கிறார்கள் என்பதை தேடி அலசி ஆராயப்பட வேண்டிய இடத்தில் நாம் நின்று கொண்டிருக்கிறோம். இந்த நாடாளுமன்ற தேர்தலும் இருபது பெண்களும் இருபது ஆண்களும் ஏதோ அழகுக்காக அறிவித்து விட்டு, பம்மாத்துகளுக்காக அறிவித்து விட்டு, தன்னை தனிமைப்படுத்திக் கொள்வதற்காக தொடர்ந்து இந்த முயற்சியை seeman செய்கிற போது என் தங்கை, என் மகள் வித்யாராணி அதற்குள் வீழ்ந்து கிடக்கிறார். ஆக கிருஷ்ணகிரி தொகுதியிலே நமது சேனலின் மூலமாக நான் அன்பான வேண்டுகோள் அந்த மக்களுக்கு தோ விடுப்பது என்னவென்றால், தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ அண்ணன் seeman-ஓடு நான் பயணிக்கிறேன் என்று அவர்கள் அறிவித்துவிட்டு நாம் தமிழர் இல்லை இன்றைக்கு களமாடுவதற்காக நான் நாம் தமிழர் கட்சியை குறை சொல்லவில்லை. எப்பொழுதுமே அங்கே இருக்கிற தம்பிமார்கள், அங்கே இருக்கிற அண்ணன்மார்கள்லாம் நான் பழகியவர்கள். புதிதாக வந்தவர்கள் வேண்டாம் வேண்டுமானால் என்னுடன் பழகியிருக்க வாய்ப்பில்லை. ஆனால் அவர்கள் எல்லோரும் என் இனமானத்துடைய தேசிய தலைவன் பிரபாகரன் வழிநடக்கிற அற்புதமான போராட்ட களத்திலே நின்று போராடக்கூடிய பிள்ளைகள். அந்த பிள்ளைகளை பற்றி நான் எந்த இடத்திலும் தவறுதலாக சொல்லிவிட முடியாது. அவர்கள் களம்தான் பெரிது என்று களத்திலே நின்று கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தலைமை தவறாக இருக்கிறது. இந்த தலைமைதான் இன்றைக்கு மிகப்பெரிய சர்ச்சையாகவும் இருக்கிறது. ஏனென்றால் பல்வேறு ஆளுமைகள், பல்வேறு போராளிகள், அது மட்டுமல்ல, நாம் தமிழரை தூக்கி நிறுத்தி கோடிக்கணக்கிலே செலவழித்து விட்டு இன்றைக்கு கொட்டகையில் கூட வாழ முடியாமல் தவித்து கொண்டிருக்கிற இளம் தலைமுறையை போண்டிகளாக்கி விட்டது பெருமை அண்ணன் seeman-க்கு உண்டு. எல்லாம் அடித்து விரட்டப்பட்டிருக்கிறார்கள், துரத்தி கேவலப்படுத்தி விரட்டியிருக்கிறார்கள், அசிங்கப்படுத்தி விரட்டியிருக்கிறார்கள். அந்த வகையில் என் மகள் வித்யாராணி வீழ்ந்துவிடக்கூடாது என்பதற்காக சொல்லுகிறேன். ஏனென்றால் இந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிந்ததற்கு பிறகு எத்தனை பேர் அந்த இயக்கத்தை விட்டு வெளியேறுவார்கள் என்பது நாம் பார்க்கிற பார்க்க இருக்கிறோம். ஏனென்றால் இவர் ஏதோ ஒரு பெரிய டால்ஸ்டாயை போல அல்லது சேகுவேராவை போல அல்லது அமெரிக்காவுடைய ஜார்ஜ் புஷை போல ஒரு ஆட்சி அதிகாரத்தை கட்டமைத்து தனியாக நின்று தமிழகத்தை நாம் வந்து வளைத்து போட வேண்டும் என்று திரிவதெல்லாம் பம்மாத்து வேலைகளாகத்தான் நான் பார்க்கிறேன். கிருஷ்ணகிரி மக்கள் மலைவாழ் மக்கள் நிறைந்த பகுதி. நிச்சயமாக வீரப்பனார் என்கிற அற்புத பேராற்றல் மிக்க பெருந்தலைவனுடைய பிள்ளை அந்த களத்திலே நிற்கிற போது அந்த பேராற்றல் மிகுந்த பெரும் தலைவனோடு நானும் சில காலம் பயணித்த பெருமையோடு அந்த மக்களுக்கு சொல்லுவது என்னவென்றால், தங்கையை தவிக்க விட்டு விடாதீர்கள். தலைமை பண்பை கைப்பற்றுவதற்கு என் பிள்ளைக்கு சரியான தகுதி இருக்கிறது, ஒரு ஆளுமை இருக்கிறது. அவர் தலைமை பொறுப்பேற்க வேண்டும் என்பதில் நாங்கள் ஆவலாக இருக்கிறோம். ஆகையால் தலைமை ஒருங்கிணைப்பாளர் என்கிற பதவியே நாம் தமிழரில் மூன்றாண்டுகளுக்கு ஒரு முறைதான் என்பதை நாங்கள் இயக்கம் தொடங்கிய காலத்தில் எழுதப்பட்ட சட்ட விதி. ஆனால் இன்றைக்கு கட்சி ஆரம்பித்து பதினாலு ஆண்டுகள் ஆகிறது. தலைமை ஒருங்கிணைப்பாளர் பதவி இன்று வரை seeman ஐ தவிர வேறு எவரும் அந்த இடத்தில் அலங்கரிக்க முடியவில்லை. ஆகையால் அந்த இடத்தில் என் மகள் வித்யாராணி வந்து அமர்ந்தால் இதைவிட என்ன பாக்கியம் இருக்கிறது எமக்கு? அந்த தகுதி அந்த பிள்ளைக்கு இருக்கிறது. ஏனென்றால் ஒரு மகத்தான போர் வீரனின் மகள். seeman என்ன போர் வீரனா? போர் மறவரா? ஈழத்திலே போராடிய புலிகளுக்காக போராடி நின்றாரா? இல்லை புலிகளுக்காக இங்கிருந்து ஆயுதம் தரித்த களத்திலே போராடியவரா? இல்லை ரத்தம் சொட்ட சொட்ட அங்கே போராடி கொண்டிருந்த புலிகளுக்காக இங்கிருந்து மருந்து மாத்திரைகள் அனுப்பிய பெருமை உண்டா? எதுவும் கிடையாது. ஆக பேச்சாற்றல் என்கிற ஒரு தன்மையை மட்டுமே வைத்துக்கொண்டு தமிழகத்தில் ஒரு தலைவராக முடியும் என்பதற்கு சான்றாக seeman இருக்கிறார். ஆனால் என் பிள்ளை களத்திலே நின்று போராடுகிற தகுதியை பெற்றவள். ஏனென்றால் அவள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுகளில் அவருடைய தாயார் வீரப்பனாரை காதலித்து திருமணம் செய்ததற்கு பிறகு காடுகளுக்குள் கற்பம் தரித்தவள். அவள் காடுகளின் இலைகளின் ஓசையை கேட்டு உருவானவள். அவள் விலங்குகளின் சத்தங்களை கேட்டு வளர்ந்தவள். பிறக்கும் போதே கூட ஓடத்தில் தண்ணீர் செம்பருத்தி பன்னீர் ஓடம் போய் ஊர் சீருமா என்கிற பாடலை வானொலியில் கேட்கிற போதெல்லாம் கண்கலங்கி அழுகிற வீரப்பனார் ஏன் அழுகிறீர்கள் அண்ணா என்று கேட்கிற போது சொல்லுவார், முதல் குழந்தையை இதே பாலாற்று படுக்கைக்கு பக்கத்தில் வைத்துதான் பரிசலில் அனுப்பி வைத்து சிங்காபுரம் காட்டிற்கு அனுப்பி வைத்தேன். பிறப்பது ஆணா பெண்ணா என்று அறியாமல் நான் அனுப்பி வைக்கிற போது எனக்கு அவ்வளவு அழுகையாக இருந்தது. ஆகையால் இந்த பாட்டை நான் கேட்கிற போது அழுது தீர்ப்பேன் என்று எங்களிடத்திலே பதிவு செய்திருக்கிறார். அவள் காடுகளில் உருவான குழந்தை. அதற்கு பிறகு தாயார் சிறைப்படுத்தப்படுகிறார். மீண்டும் இரண்டாவது குழந்தைக்கு காடுகளில் பயணிக்கிறார். இரண்டாவது குழந்தையான விமலாராணி என்கிற விஜயலட்சுமியை பெற்றெடுக்கிறார். தொடர்ந்து இந்த குழந்தை ஒரு போராட்டக்களத்தை சந்திக்கிற இடத்திலே தான் நின்று கொண்டிருந்தது. அவருடைய வளர்ப்பு அவருடைய அம்மாச்சி வீட்டிலே இருந்தாலும் கூட தகப்பனாரையும் தாயாரையும் பார்க்காத ஏக்கம் அந்த குழந்தைக்கு எவ்வளவு பரிதவிப்பு இருந்திருக்கும் என்பதை யூகிக்க முடியாது. அந்த வகையில் பார்த்தீர்களேயானால் வித்யாராணி அவர்கள் பள்ளிக்கூடங்களில், அரசு பள்ளிக்கூடங்களில் படித்து பிறகு அந்த குழந்தைக்கு இந்த காவல்துறை என்று சொல்லக்கூடிய அட்டூழியத்துறை கொடுத்த அடக்குமுறைகளை பயந்து கொண்டு அந்த குழந்தை வெவ்வேறு ஊர்களில் போய் படித்து இன்றைக்கு அவள் ஒரு பட்டயம் பெற்றிருக்கிற அளவிற்கு தன்னை வளர்த்து கொண்டிருக்கிற அந்த என் குழந்தை ஒரு கட்சியினுடைய வேட்பாளராக கிருஷ்ணகிரியிலே நிற்கிறார் என்றால், அழகாக சொன்னாள் என் மகள், ஏன் கிருஷ்ணகிரியை தேர்ந்தெடுத்தீர்கள் என்று கேட்டபோது பத்திரிகையாளர்கள் கேள்விக்கு அவர் அழகாக சொன்னார், இங்கே இருக்கிற மலைவாழ் மக்கள் நிறைந்து கிடக்கிறார்கள். அஞ்செட்டி போன்ற பகுதிகளில் மட்டுமல்ல, பெண்ணாகரம் தொகுதிகளுக்கு உட்பட்ட பல்வேறு இடங்களில் மட்டுமல்ல, நாற்றாம்பாளையம் எனது சொந்த அத்தை ஊர், அந்த அத்தை ஊரும் எனது தொகுதிக்குழு தான் வருகிறது. ஆகையால் என்னுடைய உறவினர்கள் அனைவரும் இந்த பகுதியில் தான் வசிக்கிறார்கள். ஆகையால் நான் கிருஷ்ணகிரியை தேர்வு செய்கிறது பெருமையாக இருக்கிறது. மலைவாழ் மக்கள் என்னை நிச்சயமாக நம்புவார்கள். எங்கள் தகப்பனார் ஏற்றுக்கொண்ட கொள்கையை நான் கடைபிடிக்க விரும்புகிறேன். அந்த கொள்கையின் அடிப்படையில், அந்த சித்தாந்தத்தின் அடிப்படையில் நான் களமாட வருகிறேன் என்று பத்திரிகையாளர் மத்தியிலே பேட்டி கொடுத்த அந்த பாங்கு இருக்கிறதல்லவா? ஆனால் அரசியல் தெளிவு இன்னும் அவள் அடைய வேண்டும். அரசியல் இன்னும் அவள் கற்றுக்கொள்ள வேண்டும். இருந்தாலும் இப்பொழுது அவசரமாக அறிவிக்கப்பட்டு வேட்பாளராக களத்திலே நின்று கொண்டாலும் அது ஒரு மிகப்பெரிய பாடம். இருக்கிற சொத்தை இழக்காமல் பாதுகாத்து இந்த களத்திலே அவள் வெற்றி பெற வேண்டும் என்பதுதான் ஒரு சிறிய தகப்பனின் வேண்டுகோளாக நான் வைக்கிறேன்.
அரசியல் தெளிவு அவங்களுக்கு வேணும்னு சொல்கிறீங்க. அது இல்லாமையா வந்து ஒரு தலைமை பண்பு இருக்கக்கூடிய ஒரு ஆளாக நீங்கள் அவங்கள பார்க்குறீங்க?
இல்லை, அது நல்ல கேள்வியை நீங்கள் கேட்குறீங்க. ஏன்னா நான் ஏற்கனவே சொன்னதை போல தலைமை பண்பை அவள் ஏற்கனவே கற்று தெரிந்து கொண்டிருக்கிறாள். தகப்பனாரிடத்தில் அவருடைய பேச்சுகளை கேட்டிருக்கிறார். அதோடு மட்டுமல்ல, அரசியலில் நீங்கள் நுண்ணியமாக கவனிக்கப்பட வேண்டியது போலித்தனமும் வேண்டும். அரசியலில் போலித்தனம் இல்லை என்றால் அழித்து விடுவார்கள்.
கொஞ்சம் நடிக்க தெரியணும்.
நடிக்க தெரியணும். இதுதான் அரசியல், இன்றைய அரசியலாக இருக்கிறது. இது காமராசர் அரசியல் அல்ல, இது களவாணிகளுடைய அரசியல், காவாலிகளுடைய அரசியலாக இருக்கிறது. ஆகையால் நடிக்க வேண்டிய இடத்தில் என் மகள் நடிக்க கற்று தெரிந்து கொள்ள வேண்டும். நமது தகப்பனார், உங்களது தகப்பனார் நேர்மையின் பார்வையில் நின்றவர். அந்த பார்வையில் நீங்கள் நின்றால் உங்களை எளிதாக வீழ்த்தி விடுவார்கள், உங்களை எளிதாக அழித்து விடுவார்கள். உங்களுக்கு என்ன மைனஸ்னு பார்த்துக்கிட்டே இருப்பான் அவன். ஒவ்வொரு எதிரிகள் நிறைய பேர் நமக்கு இருக்கிறான். ஆகையால் தங்கை தலைமை பண்பை ஏற்கிற வகையில் தன்னை வளர்த்து கொள்ள வேண்டும். மிகப்பெரிய அறிவாற்றல் நிறைந்த புரட்சியாளர் அம்பேத்கருடைய வரலாறை அவள் படிக்க வேண்டும். அதோடு மட்டுமல்ல, போர்க்களத்திலே நின்று போராடிய எர்னஸ்டோ சேகுவேராவின் வாழ்வும் மரணமும் புத்தகம் அவள் படிக்க வேண்டும். ஏனென்றால் உலகளாவிய வரலாற்றை உள்ளடக்கிற போது மார்க்சிய தத்துவங்களை அவள் மனதில் ஏற்றி நடக்க வேண்டும். அப்பொழுதுதான் பொது உடைமை சித்தாந்தங்கள் அவள் மனதில் ஏற்படும். அடக்குமுறைகளை அம்பேத்கரிடமிருந்து தான் கற்று தெரிந்து கொள்ள வேண்டும். ஆகையால் நான் சொல்லுகிறேன், தன் குடும்பத்தை தாண்டி தமிழ் தேசிய தளத்தில் நீங்கள் பயணிக்க விரும்பினால் மாவீரர் தேசிய தலைவர் வீரப்பனார் மட்டுமல்ல, பிரபாகரன் மட்டுமல்ல, நமது மகத்தான மண்ணுரிமை தலைவர் தமிழரசனுடைய வரலாற்றையும் அவள் படிக்க வேண்டும், அவள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் வரலாறு தான் நமக்கு முக்கியம். அதனால தான் தலைவர் சொல்லுகிறார், ஹிஸ்டரி ஷோஸ் the வே, வரலாறு எமக்கு வழிகாட்டியாக இருக்கிறது, அதை பின்பற்ற வேண்டும் என்பதுதான் ஒரு சிறிய தகப்பனுடைய வேண்டுகோளாக நான் வைக்கிறேன்.
இப்போ நாம் தமிழர் கட்சியின் தலைமை பொறுப்புக்கு வித்யாராணி வரணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்களா?
கண்டிப்பாக நிச்சயமாக வர வேண்டும். ஏனென்றால் தலைமை சரியில்லை. ஏனென்றால் விலகிச் சென்றவர்கள் இன்றைக்கு ஆயிரக்கணக்கான பேர் இருக்கிறார்கள். ஆயிரக்கணக்கான பேரில் ஒரு சில பேர் இன்றைக்கு வந்து இணையவழி தளங்களில் பேசுகிறார்கள். அவர்கள் பேசுகிற பேச்சை நீங்கள் உற்று கவனித்தீர்களே ஆனால் நாம் தமிழரை ஒரு நாளும் அவர்கள் எவரும் குறை சொல்லவில்லை. நாம் தமிழருடைய ஒருங்கிணைப்பாளரை தொடர்ந்து குற்றச்சாட்டு வைக்கிறார்கள். அப்படி என்றால் அந்த தலைமை பண்பு மோசமாக இருக்கிறது என்பதற்கு எடுத்துக்காட்டு பேச்சு மட்டுமே ஒரு மனிதனை வந்து தலைவனாக்கி விட முடியாது. நீங்கள் அப்படி பார்த்தீர்களே ஆனால் பெருந்தகை பேரறிஞர் அண்ணா அவர்கள் பேச்சு மட்டுமல்ல, அவர் ஒரு ஒரு மிகப்பெரிய செயலாற்றை பாராளுமன்றத்தில் மட்டுமல்ல களங்களில் விளையாண்டவர். இந்தி எதிர்ப்பு போரை துல்லியமாக அறிந்து களத்தில் போராடியவர். நூற்றுக்கணக்கான உயிர்கள் சிட்டிபாபு எம்எல்ஏ போன்ற பெரும் தலைவர்களை இழந்தாலும் கூட களத்திலே கச்சிதமாக நின்று போராடி வெற்றி பெற்ற காரணத்தால் தான் இன்று வரை தமிழ்நாட்டு அரசியலில் திராவிட இயக்கத்தை தாண்டி எந்த தேசிய இயக்கங்களும் இங்கே காலூன்ற முடியவில்லை. ஆகையால் நாம் எனது மகளுக்கு தெரிவிக்க வேண்டியது என்றால், பேச்சாற்றல் நிறைந்த தலைவர்களை நாம் எடுத்துக்கொள்வது நல்லது என்றாலும் போராட்ட குணமுடைய பேச்சாற்றல் தன்மையோடு இருக்கிற தலைவர்களையும் நாம் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். அதற்கு எடுத்துக்காட்டு இன்றைக்கு தமிழ்நாட்டில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் அண்ணன் திருமாவளவன் பேச்சாற்றல் மட்டுமல்ல, செயலாற்றலிலும் தன்னை மிகைப்படுத்தி கொண்டிருக்கிறார். அறிவாற்றல் மிக்க தன்மையோடு அவர் இன்றைக்கு அரசியல் பயணத்திலே மேற்கொண்டிருக்கிறார். ஆக கடும் போராட்டங்களுக்கு இடையில் ஒரு தலைவன் உருவாவது என்பது சாதாரணமானதல்ல. ஆனால் seeman கடும் போராட்டம், எங்கேயாவது ஒரு போராட்டம் நடத்தி நீங்கள் பார்த்துருக்கிறீங்களா? ஏதாவது
பதினைந்து ஆண்டுகளாக கட்சியை நடத்துறதே பெரிய போராட்டம் தானே.
இல்லை இல்லை அது நடத்துறது என்ன? இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, வைகோவை போன்ற போராட்டவாதிகளால் இந்த இந்த நாட்டில் கட்சியை வளர்க்க முடியவில்லை, வீழ்ந்து கிடக்கிறார்கள். ஆனால் ஒரு பகட்டுத்தனமான ஒரு அரசியலில் நீங்கள் கேட்பதை போல ஒரு பதிமூன்று ஆண்டு காலம் அரசியலை நடத்துவது என்பது seeman போன்ற ஒருவரால் அந்த இயக்கம் நடக்கலை. அதை நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். மாவட்ட வாரியாக, மண்டல வாரியாக, தொகுதி வாரியாக நமது தொ தம்பிகள் பிரபாகரனுடைய பிள்ளைகள் தொடர்ந்து களத்திலே நின்று போராடுகிறார்கள். அதுக்கு எடுத்துக்காட்டு நான் ஒன்று சொல்லுவேன். அந்த இயக்கத்தினுடைய கருத்தியல் பரப்பு செயலாளர் மரியாதைக்குரிய இளவல் நத்தம் சிவசங்கரன் அவர்கள் ஒரு ஒரு பேட்டியிலே சொல்லியிருப்பார், நான் பொது நலனுக்காக மலைகளை வெட்டுகிறார்களே என்ற ஆத்திரத்தில் போராடப் போனேன், ஆனால் என்னை கைது செய்தது ஆளும் அதிகார வர்க்கம், சிறைப்படுத்தியது, எவருமே என்னை வந்து சிறையில் சந்திக்கவில்லை என்கிற அந்த மன வேட்கை இருக்கிறது அல்லவா? இது யாரை போய் நாம் சொல்ல முடியும்? அந்த மனக்குமுறல். ஒரு தலைவனாக இருக்கக்கூடியவன் போராடுகிற ஒரு தம்பியின் பக்கபலமாக நின்று அவனுக்கு ஆறுதல் படுத்தியிருந்தால் அவன் அடுத்த கட்ட போராட்டத்தை முன்னெடுத்துச் செல்வதற்கு தயாராவான். ஆனால் அவனை சந்திக்காமலேயே இருந்த தலைமை பண்பு எப்படி சரியாக இருக்க முடியும்?
தம்பிகள் போராடுகிறார்கள், தலைவன் போராடவில்லை. அந்த இயக்கம் ஆரம்பிக்கப்பட்ட போது நீங்கள் பார்த்தீர்களே ஆனால் மிகச்சிறந்த போராளிகள் அண்ணன் முத்துக்குமார், அவரை விட போராளிகள் அந்த இயக்கத்தில் எவனும் இல்லை, எனக்கு தெரியும். அண்ணன் சுபா முத்துக்குமார் அவர்கள் ஈழமண்ணில் களத்திலே நின்று போராடிவிட்டு மேற்கு தொடர்ச்சி மலை காடுகளில், சந்தனக்காடுகளிலும் அவர் பயணத்தை மேற்கொண்டார். அவர் சந்திக்காத சிறை தளங்களே இல்லை.
இல்லை, அங்கே தான் எனக்கு ஒரு சந்தேகம் என்ன வருது அப்படின்னா, ஒருவேளை நீங்கள் குறிப்பிடுற மாதிரி கட்சி தலைமையில் மாற்றம் வேணும் அப்படின்னா இத்தனை ஆண்டு காலமாக அந்த கட்சிக்குள்ளே பயணித்த பலர் இருக்கும்போது ஏன் வித்யாராணி?
சரியான கேள்வி இதுவும். நான் என்ன கேட்குறேன்னா, ஒரு ஃபேவரட் ஃபேஸ் வேணும்ல, ஒரு அறிமுக முகம் வேணும், எல்லோருக்கும் தெரிந்த முகம் வேணும். இன்னும் சொல்லப்போனால் வீரப்பனார் என்கிற அற்புத தலைவர் தமிழ்நாட்டு அரசியலத்தில் தவிர்க்க முடியாத ஒரு தலைவனாக இன்று வரை பேசப்படுகிறார். நம்ம ஏன் இன்றைக்கி வீரப்பனாரை பற்றி எல்லா இடத்துலையும் பேசுகிறோம்னா, அவர் செய்து வைத்து விட்டு போன வேலை சாதாரணமானதல்ல, ஏராளமானது. ஆக ஒரு தலைமை பண்பிற்கு அவர் ஏற்கனவே சொல்லியிருப்பார், நான் இந்திய அரசியலில் வர வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன்னு சொன்னார். தமிழ்நாட்டு அரசியலை குறிவைத்தார். அதற்காகத்தான் பொது மன்னிப்பு என்கிற அந்த ஒரு விடயத்தை அவர் கையிலே எடுத்தார். ஆனால் ஆளும் அதிகார வர்க்கங்கள் அதற்கு மிகப்பெரிய தடையாக இருந்தது. நான் என்ன கேட்குறேன்னு சொன்னால், ஏன் வித்யாராணி வரக்கூடாது? வருவதற்கு தகுதி இல்லையா? நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளராக வித்யாராணி வந்தால் நாளைக்கே நான் நாம் தமிழர் கட்சியில் இணைந்து விடுவேன். என் மகள் தானே, ஏன் வரக்கூடாது? நான் கேட்கிறேன், பேச்சாற்றல் மட்டுமே நிறைந்த ஒருவன் தலைவனாகிற போது ஒரு களத்தில் போராடி இந்த உலகத்தையே திரும்பி பார்க்க வைத்த உன்னத தலைவனுடைய புதல்வி களத்துக்கு வருவதில் என்ன சந்தேகம் உங்களுக்கு? வரலாமே. ஆனால் வருவதற்கு முன்னால் நான் ஏற்கனவே கூறியதைப் போல பல்வேறு தலைமை ஆளுமைகள் இந்த மண்ணிலே மகத்தான தலைவர்களாக வாழ்ந்துவிட்டு அவர்கள் விட்டு சென்ற பணிகளுக்கு பின்னால் நீங்கள் நிற்கிறீர்கள், நிற்க வேண்டும். அவர்கள் வரலாற்றை படித்துவிட்டு தலைமை பண்புக்கு வர வேண்டும். பேச்சாற்றல் மட்டுமே ஒரு தலைமை பண்பை தீர்மானிக்காது, அறிவாயுதத்தால் மட்டும் தீர்மானிக்காது. ஆயுத புரட்சியிலும் கூட ஒரு தலைமை பண்பை தீர்மானிக்கக்கூடிய இடத்தில்தான் ஒரு தலைமை பண்பு நிற்க வேண்டும். அதற்கு எடுத்துக்காட்டு நம்மளுக்கு எர்னஸ்டோ சே குவேரா நம்மளுக்கு கண்ணுக்கு முன்னால் காட்சி தருகிறார்.
பல்வேறு தகவல்களை எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க, அதற்காக மிக்க நன்றி சார்.
நன்றி.